இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ரொம்ப சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னால் முடியும், நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். ஒரு பிரச்சனையே வந்துட்டால் கூட எவ்வளோ அவங்களால முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி அந்த முயற்சி விஷயத்தை அவங்களே சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். அதிகமாக மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிகம் டென்ஷன் ஆவாங்க. ரொம்ப அன்பானவங்க. புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பகுத்தறிவாளர்கள், ரொம்ப நேர்மையானவங்க அப்படின்லாம் இவங்களை நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி இயற்கையை ரசிக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். இவங்களுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்கும். கலையில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதிக நேரம் ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க, ரொம்ப சிந்தனையாளர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். நிலராசி என்பதனால ரொம்ப பொறுமையான குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் புதன் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்கள் தெளிந்த நீரோடை போலவ இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு தெளிவான சிந்தனை உடையவங்க. மனோபலம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த சூழ்நிலையில் எப்படி நடந்துக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு அறிந்து செயல்படக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆனி மாதத்துலேருந்து இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு? ஏன்னா கடந்த வாரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்கள், பண கஷ்டம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னி ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது உங்களுடைய நண்பர்கள் வகையிலையோ யாராவது கன்னி ராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், ஒரு நல்லது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். குறிப்பாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடந்த வாரத்தில் இருந்த பண பிரச்சனை, டென்ஷன் இது எல்லாம் குறையக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேவைக்கேற்ப பணம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். நீண்ட நாளாக கடன் தொல்லையினால் பாதிக்கப்பட்டு இருந்த நம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு அந்த கடன் தொல்லையெல்லாம் சரியாகி ஒரு அதிலிருந்து விடுவு காலம் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். மன நிம்மதி கிடைக்கும். குறிப்பாக நிம்மதி இல்லாமல், தூக்கம் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் கடந்த நாட்களில் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை படிப்படியாக சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். யாரையுமே இந்த காலகட்டத்தில் பகச்சிக்க வேண்டாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. எதையுமே சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. ரொம்ப உறுதியாக முடிவெடுப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே கூட இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒற்றுமையாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆனி மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படும். பிரிந்த இந்த தம்பதிகள் கூட இந்த காலகட்டத்தில் ஒன்று சேருவாங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக அந்த கன்னிராசி அன்பர்கள் இருக்கிற வீட்டில் நீண்ட நாளாக திருமணம் பார்த்துட்ருக்கேன், வரன் தேடிட்டு இருக்கேன், ஆனால் வரன் அமையவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உறவினர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே நேரத்தில் அவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே தைரியமாக நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பக்குவமாக பேசுறது நல்லது. வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட பேச்சை கேட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் வரும், நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். முக்கிய பொறுப்புலாம் உங்ககிட்ட வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்துக்கு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் அணுகிறது நல்லது. சகோதரரால் அல்லது சகோதரியால் மனம் வருத்தம் ஏற்படுற மாதிரி சின்ன சின்ன வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். ரொம்ப பொறுமையாக அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நண்பர்கள் வகையில் எதிர்பாராத நிறைய அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பழைய கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த ஆனி மாதத்தில் வாழ இருக்குங்க. கொடுத்த கடனெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு நல்ல ஒரு மகிழ்வான சம்பவம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். இந்த இறுக்கமான சூழ்நிலை இருந்தது இல்லையா, அந்த சூழ்நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். பணியில் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராமல் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். நிர்வாகத்திலிருந்து நல்ல ஒரு கோரிக்கை இந்த காலகட்டத்தில் வரும்.
இராணுவ வீரருக்கு, காவல்துறையில் இருக்கிறவங்க, தீயணைப்பு துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி சின்ன சின்ன உயர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு சுமூகமான நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த ஆனி மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. மாத முற்பகுதியில் கொஞ்சம் விரயம் ஏற்படும். ஆனால் பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. சக வியாபாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா உங்கள் முகத்துக்கு முன்னாடி ஒன்று பேசிட்டு மறைமுகமாக சின்ன சின்ன போட்டிகளை கொடுப்பாங்க. சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அரசாங்க வகையில் கிடைக்க வேண்டிய விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்களில் பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. புகுந்த வீட்டு உறவினர்களால் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். கணவரிடம் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணியில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பார்த்த இந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் குறிப்பாக உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். ஜூலை மூணாம் தேதி வரை உங்களுடைய ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். புதிய வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நனவாகும். விரயஸ்தானத்தில் கேது செவ்வாய் சஞ்சரிப்பதனால செலவை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆடம்பர செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் முப்பது நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அவருடைய அவருடைய பார்வை சூரியன் மீது படுவதனால நல்ல ஒரு பதவி உயர்வு, சின்ன சின்ன முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்ப வாக்கு சுக சத்ருஸ்தானத்தில் கிடைப்பதனால நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த சலசலப்பு பிரச்சனை எல்லாம் சரியாக்கி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்ற நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயமும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஜூலை மூணாம் தேதி வரை குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால புதிய பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுடைய ராசி அதிபதி ஜூலை மூணு வரை சாதகமாக சஞ்சரிப்பதனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக முடியக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு.
இந்த ஆனி மாதம் முழுவதுமே நட்சத்திர அதிபதி செவ்வாய் கேதுவுடன் இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன செலவுகள் இருந்து கொண்டே இருக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா கூட செலவுகளும் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆறாம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறது, சனி ராகு இருக்கிறதுனால மாதம் முழுவதும் சுக்கிரன் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டே இருப்பார். நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார், வசதி வாய்ப்புகளை கொடுப்பார், கௌரவத்திற்கு நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுப்பார், பணியில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றத்தை கொடுப்பார். அதே நேரத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்க முருகன் வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. இந்த கன்னிராசி என்பர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களை வருகின்ற நாட்கள் அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.